ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆடி ஒன்றுக்கு அம்மா வீட்டிலேருந்து அழைப்பு வந்திருந்ததுங்க. சரி, அம்மா வீட்டிலேருந்து கூப்பிட்ருக்காங்க. நாங்களும் ஆடி ஒன்றுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, அதனால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத முடிவு பண்ணிவிட்டு ஆடி ஒன்றுக்கு காலையிலே கிளம்பி போயிட்டேங்க. சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலத்தில் தான் அம்மா வீடு இருக்குது. போயிட்டோம். போயிட்டு போனாங்க. போகும்போதே காலையிலேயே இட்லி சுட்டு சிக்கன் எடுத்து மட்டன் எடுத்து ரெண்டுமே குழம்பு வச்சு வறுவல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. தங்கச்சி எனக்கு முன்னாடியே வந்து ஊருக்கு போயிட்டான். போய் அவளும் ஹெல்ப் பண்ணியிருக்கா அம்மாவுக்கு. சரின்னு ரெண்டு பேரும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க. நாங்கள் போனதுமே சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டுட்டு மதியானத்துக்கு வந்து காலையிலே சிக்கன் மட்டன் எல்லாம் எடுத்ததுனால மதியானம் வந்து மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்பு வந்து என்ன வைக்க சொல்லிட்டாங்கங்க. இதுதான் ரொம்பவே வந்து ஷாக் ஆகிட்டேன் நான். நான் மீன் குழம்பு வைக்கணுமா அப்படின்னு சொல்கிறேன் சொன்னேன். தங்கச்சி வந்து நான் காலையில் செஞ்சல, நீ மதியானத்துக்கு நீ செய்ய அப்படின்னு சொல்லி என்ன செய்ய விட்டுட்டாங்க. அம்மா வீட்டில் வந்து காட்டன் புடவை ஓடுதுங்க. தறியில் வந்து காட்டன் புடவை ஓடுது. இது வந்து பியூர் காட்டனுங்க, சுத்தமான நூல் புடவைங்க. இந்த புடவை புடவை வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெயில் காலங்களில் வந்து இந்த புடவை வந்து கட்டிக்க ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் புடவை, கட்டிக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டான புடவைங்க இந்த புடவை. இந்த புடவை எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். நூல் புடவை, பியூர் காட்டனுங்க இது. இந்த புடவையை பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த புடவையை பற்றின டீட்டெயில்கள் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து மீன் குழம்பு, மீன் வந்து எல்லாமே தாளித்து விட்டுட்டேங்க. தாளித்து விட்டு வந்து புளியெலாம் ஊற்றலை. ஊற்றிட்டுனா இல்லையான்னு எனக்கே ஞாபகம் இல்லைங்க. ஆனால் வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்குது அடுப்பில். சரி அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை வா, நான் இப்போ வந்து மீன் போட போகிறேன் குழம்புல, அதை வந்து வீடியோ எடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருந்தேன். சரின்னு தம்பி வந்தான். ஏதோ டயலாக்லாம் சொல்கிறேங்க, எனக்கு ஞாபகமே இல்லை, எனக்கு மறந்துட்டேன். அப்புறமா சரின்ட்டு மீனை காமிச்சிட்டு ஏதோ டயலாக்லாம் சொல்லிவிட்டு மீன் குழம்பு சூப்பராக இருக்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மீனை வந்து குழம்புல போட போகிறேங்க. அதை அப்படியே பார்க்கலாம். வெங்காயம், மிளகாய், மீன் மசாலா எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு மீன் கொ மீன் துண்டுகளை வந்து இப்போ வந்து குழம்புல போட்டுட்ருக்கேன். குழம்பு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நான் கூட நினைக்கவே இல்லை, நம்மளை வைக்க சொல்லிட்டாங்க, என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல அப்படின்னு. நான் எங்கள் வீட்டில் செய்கிறதுக்கெலாம் நான் பயப்படவே மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவ்வளோவா எதுவும் வந்து என்னை சொல்ல மாட்டார். ஆனால் எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் புளிப்பு காரம் இதெல்லாம் வந்து கரெக்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்பார். அதனால் அப்பாவுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் எப்போவுமே குழம்பு வைப்பேன். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனால் குழம்பு சூப்பராக இருந்துச்சு, எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே முட்டையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா காலையில் வச்ச மட்டன் குழம்பு இருந்துச்சு, அதுவும் வந்து இருக்குது. மீன் குழம்பு, முட்டை, ரசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். இருக்க தான் சொன்னாங்க. இல்லை நாங்கள் வந்து ஊரில் வேலை இருக்குதுங்கிறதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். சாயந்தரமே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போகிற வழியில் வந்து தோப்பூர், கேஆர் தோப்பூர் போய் தான் வந்து எங்கள் ஊருக்கு போகணும். அப்போ வந்து அதுக்கு முன்னாடியே வந்து அந்த ஊருக்கு முன்னாடியே வந்து ஒரு அழகான அருவி மாதிரி ஒரு அருவி கொட்டுற மாதிரி ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியை அப்படியே அங்கே திருப்பிட்டோம். ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த இடம். அந்த இடம் வந்து எல்லா எல்லா காலத்துலேயும் வந்து தண்ணி கொட்டாது. மழை காலத்தில் மட்டும்தான் அங்கேருந்து தண்ணி கொட்டும். அப்படியே போகிற வழியிலே இந்த தூக்கணாங்குருவி கூடு இருந்துச்சுங்க. மரம் ஃபுல்லாகவே குருவி கூடாக இருந்தது. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு அங்கங்கே வந்து அப்படியே சேறு சகதியுமாக கொஞ்சம் இருந்துச்சு. அப்படியே மெதுவாக கடந்து போயாச்சுங்க. ஏன்னா அந்த தண்ணி வந்து வழிஞ்சு வந்து எல்லா இடத்துலையும் நிற்கிது இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் போகணும். போயிட்டோம். போனதுக்கப்புறம் ஒரே ஜாலி தாங்க. ஏன்னா வந்து அருவி அந்த ஃபுல்லாகவே வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு நல்லா தண்ணி வேகமாகவே வந்துச்சு. அந்த அந்த கல்லுக்கு மேலே தண்ணி ஏதோ தேங்கி நிற்கும் போல் இருக்குது. நீச்சல் அடிக்கிற எல்லாம் பசங்க வந்து எல்லாமே வந்து அங்கே குதிக்கிறாங்க. நானும் மேலே போய் பார்த்ததில்ல. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் அன்றைக்கி மேலே போய் பார்த்துட்டு மேலே வந்து தண்ணி நிற்கிது, ஆனால் வந்து ரொம்ப ஆழம் இல்லை, ஓரளவுக்கு தான் ஆழமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாரு. நாங்களும் எல்லாமே குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க குளிக்கிறதுக்காக. நாங்கள் கிளம்பும் போதெல்லாம் நிறைய பேர் வந்து அப்போ தான் என்ட்ரி ஆனாங்க. நல்லா வெயில் நேரத்தில் குளித்ததுனால வந்து ஒன்றும் தெரிவிக்கல. அந்த வெயிலுக்கும் அந்த குளியலுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. மேலே லேடிஸ்லாம் கூட மேலே ஏறி போய் பார்த்தாங்க. நானும் கூட போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வேணாம், கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரும் மேலே ஏறிட்டார் பாருங்க. ஏறி போய் பார்த்துட்டு ஒரே ஜாலி தான் அவருக்கு. பார்த்துட்டு ஒரே போஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே பார்த்துட்டு நாங்களும் வந்து ஒரே சிரிப்பாக போச்சு எனக்கு. நான் ஏறவே வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் அவர் என் பேச்சை கேட்கவே இல்லை, மேலே ஏறிட்டார். அது வந்து ஸ்டெப்பு மாதிரி தான் இருக்கு இருக்குது படிக்கட்டு மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் பயம்லாம் ஒன்றும் இல்லை. என்ன வழுக்கி விட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் நல்லபடியாக ஏறிட்டு இறங்கிட்டாரு. அப்படியே அந்த தண்ணியெல்லாம் ஊ ஊற்றுற அந்த தண்ணி பூராமே அப்படியே கீழே நல்லா படர்ந்து விரிஞ்சு எல்லா இடத்துக்குமே போகுதுங்க. இந்த இடம் அப்படியே கொஞ்சம் அப்படியே காடு மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக வரணும். ஒன்றும் பயங்கர அளவுக்குலாம் ஒன்றும் ரொம்ப பெரிய காடெல்லாம் இல்லை. அப்படியே கொஞ்சம் பார்த்து வந்தால் போதும். Thank you.